ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் தான் உங்கள் Mk vlogs kalai. இன்றைக்கி நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வந்து ஒரு வேண்டுதல், எங்கள் நாத்தனார் வீட்டுக்காரங்க வந்து வேண்டுதல் வச்சுருக்காங்க. சேவல் அறுத்து சாப்பாடு செஞ்சு இங்கேயே சாப்பிட்ற மாதிரி எல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க எங்கள் மாமியார், அதுக்கப்புறம் எங்கள் நாத்தனார்லாம் பொங்கல் வச்சுட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து அப்படியே வந்து சா
ஏய், என்ன எதுவும் வேலை செய்யாமல் வந்து எட்டி எட்டி பார்த்துன்னு கிடக்குற?
எனக்கு எந்த வேலையும் தெரில, ஆனால் நான் சும்மா நின்றுட்டு இருக்கிறேன். இங்கே பாரு, பாத்திரம் பெருசா இருக்குது, சோறு பாரு அடியில.
என்ன பாட்டாக்குது?
சோறு அதே மிச்சம் நம்மளுக்கு ஒரு நேரத்துக்கு தானே. ஏங்க இல்லையா நைட் வரைக்குமா?
இல்லை இல்லை, ஒரு நேரத்தான்.
அதெல்லாம் அப்படிதான், அதெல்லாம் ஒன்னாவே ஊற்றி கலரி விட்டுருங்க.
நான் தான் சொன்னேன்.
சூட்டுக்கே சரியா போயிடும். வீட்டுல செய்யற மாதிரிலாம் செய்ய முடியாது. கோயிலுக்குலாம் வந்தோம்னா அப்படியே. என்ன பண்றீங்க?
எங்க புலி, எங்க புலி?
புளியா? நவரு மாங்காய் அடிச்சு சாப்பிட்டா கூட எங்க புளி அடிச்சு சாப்பிடுறீங்களா?
நல்லா இருக்கும்.
புளியா? புளியா?
கைய கடிக்காதே.
புளி.
அதெல்லாம் மேடை பழைய
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல கட்டியிருக்கிறாங்க.
ம்
அதான் அதான் நீ சொன்ன தேதி வச்சு சொல்றேன்.
நாற்பத்தி நாலு வருஷம் ஆகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி. ஆமாம்.
பழமையான கோயில்.
ம்.
சுத்தி அங்க பாரு, மரம் அழகா இருக்குது. சுத்தி கைனி காடு தான் இருக்கு.
எல்லாம் எங்க இடமே தான்
விசேஷம் இங்க கோயிலுக்கு எப்ப தாத்தா விசேஷம் இங்க?
ஆடி
ஆடி
ஒளிஜோறு பொண்ணு இருக்கு.
வருஷம் இப்படியே சோறு போடணும்.
சாமி பேரு அம்மா தானே இந்த மரம் வச்சு எத்தனை வருஷம் இருக்கும் தாத்தா?
ஆமா, பட்டக்காரர்.
இருபது வருஷம்.
இருபதுக்கு மேல.
இது ஜாஸ்தி மிச்சம்.
நல்லா இருக்குது பாரு மரம். இங்க பாருங்க, இது ஆலமரமா அரச மரமா?
ஆ உச்சி மாட்டு.
அது பேர் உச்சி மரம்னு சொல்லுவாங்க.
சாமி உச்சி மாடு இதுக்கே தனியா.
அந்த நம்பரை பத்தி
ஆமாம், குள்ள முனியப்பனா இதோ.
என்ன சாமிங்க ஐயா?
பட்டக்கார முனியப்பன். பட்டக்காரன்.
பட்டக்காரன்.
இவ கன்னியம்மா. இவ கனி கிடையாது, அம்மா அப்பனும் கனி.
இப்படி தனி, இது தனியா.
இவங்க வந்து காவு கிடையாது.
வயசு மட்டும் எது வேணாம்.
வந்து திருமணம் வரைக்கும் அவளுக்கு வந்து திருமணமே இல்லைம்மா.
இதை எது உனக்கு
கன்னிசாமி பெண். ஆமா, கன்னிசாமி.
கல்யாணம் மினாப்பா.
விளையாடுறாங்களுக்கு தெரியாம.
கண்ணாமூச்சி விளையாடுறீங்களா?
வச்சுக்கிட்டனே.
அவ்வளோதான், பிச்சு பிச்சு வையா. மூணு இடத்துல வச்சு மீதி ரெண்டு இடத்துல ரெண்டு செட்டு பிச்சுட்டு அங்கே மீதி அங்கே வச்சிரு ஒரு இடத்துல. இது ஒரு பழமும் பிக்க தெரியாதா?
பாருங்க, பாவக்காய் பந்துல எல்லாம் தண்ணி இல்லாம எப்படி காஞ்சு போச்சுன்னு.
பண் தண்ணி இல்லாமல் காயில, பாவக்காய் அறுவடை முடிஞ்சிச்சு, அதனால காஞ்சிருச்சு.
ஆ
தண்ணி
தண்ணி இல்லாமல் காஞ்சிருச்சுங்களா?
காய் நீங்க அறுக்கலையா தாத்தா? அப்புறம் அதுல ரெண்டு அறுப்பு தான் இருப்பீங்க, அதுக்கப்புறம் தண்ணி இல்லை.
சும்மா சும்மா ரெண்டே இருப்பார் தான் நமக்கு தண்ணி. அப்புறம் தண்ணி முடிஞ்சு தண்ணி இந்த மாதிரி இப்போ அந்த குண்டுமல்லி செடி காப்பாற்றணும்னா சரி கேட்கணும்.
அதுல பூ இருக்குதா?
இல்லை அப்போ நான் கட் பண்ணிக்கிறேன்.
அது உங்க வீடா?
வீடு இங்கே அங்கே இருக்குது. இது சும்மா மாடு கட்டிக்கிட்டெல்லாம் குடிக்க முடியாது. பொம்பளைங்க ஒருத்தர் மூணு ஒரு ஆறு மாடு.
ஆ இதெல்லாம் உங்களுது அந்த கை நீளம் கோயிலும் உங்களுக்கு தானா?
இதே எங்களுக்கு தான்.
சரி
இந்த இடம் பூரா எங்களுக்கு.
ஆ
ஏன்னா நாங்கள் இந்த ஆனந்த இல்லாத விட்டு வச்சுருந்தோம் அவ்வளோ.
சரி. ஆ
ஏன் காலாவது போய் தண்ணி இதை கட்ட போகிறேன். எல்லாம் மனுஷன் கும்பிட்டு யார் போய் கோழி பிடிக்கப்பா.
வாங்கிக்கிறேன் நான்.
நீ உட்காருமா, உனக்கு அப்படியே போட்டு சாப்பிடுறேன். இந்தம்மா, இதுல எடுத்து இப்போ ஊத்திக்க.
நல்லா இருக்குதா காவியா? மிதர் லியா நல்லா இருக்கா?
ஏசி என்ன தெரியாதா எங்களுக்கு?
ஓகே வாங்க.
ஏசி சாப்பிடுங்கப்பா, அள்ளி தின்ன.
எது நல்லா இருக்குது, கிரேவியா குழம்பா?
ரெண்டுமே நல்லா இருக்குது.
ரெண்டுமே நல்லா இருக்குதா?
அது குழம்பா?
அரிணி தட்டில் என்ன கறியே இல்லை, ரெண்டே ரெண்டு பீஸ் தான் இருக்குதே.
எனக்கு கறி பிடிக்காது.
ஏமா?
எனக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே கறி பிடிக்காது.
ஃபஸ்ட் ஆ
கறி நீங்க என்ன வேணும் கேட்குறீங்க?
ஃபஸ்ட்லேருந்தே கறி பிடிக்காதா?
நீங்க என்ன வந்து கேட்கறதுன்ற பாரு.
லியா நல்லா மென்று சாப்பிடு.
சிக்கன் தானே பிடிக்கும். சில்லி
பின்ன அது என்ன, அது சிக்கன் தானே? சில்லி சிக்கனா? சில்லி சிக்கன்லாம் இப்போ செய்ய முடியாது இந்த கூட்டத்தில். இது செய்யறக்கே நாலு மணி ஆகி போயிடுச்சு. எங்கே போய் செஞ்சு சாப்பிட்றதுக்குள்ள எட்டு மணி ஆயிரும்.
நாலு மணி, வெறும் நாலு மணி தானே ஆச்சு. வெறும் நாலு மணி. நாலு மணி ஆயிடுச்சா?
அருணுக்கு தெரிஞ்ச டைமே நாலு மணி தான்.
நாலு மணி ஆயிடுச்சா?
ஏய் பின்னாடி.
சிறப்பான வேலை. வந்து இலையெல்லாம் வச்சுட்டீங்க, இது வரைக்கும் வந்துச்சு காலு.
மிதிச்சுண்ணா மிதிச்சு. ஆனால் மிதிக்கலல்ல.
சூப்பர்.
ஆ
ஆளு கொஞ்சம் கொஞ்சமா இருக்கிறத வச்சு.
இது வந்து சிக்கன் கிரேவி, சிக்கன் குழம்பு, சாப்பாடு.
படி ஒரு வழியா சாப்பிட்டு முடிச்சாச்சு.
எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு.
சிக்கன் கிரேவி, சிக்கன் குழம்பு, சாப்பாடு, ரசம் திருப்தியாக சாப்பிட்டாச்சு. திருப்தியாக சாமி கும்பிட்டாச்சு. சாப்பிட்டு எல்லாம் வந்து பேக் பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா அப்படியே காத்தோட்டமாக உட்காந்துருக்கோம். சூப்பராக இயற்கை காற்று, அழகா சூப்பராக இயற்கை சூழ்ந்த காற்று, அப்படியே வந்து மரங்க அழகாக இருக்குங்க.
பெஸ்ட்டு.
சூப்பராக இருக்குது, பிளேஸும் நல்லா இருக்குது. இது வந்து எல்லாம் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதான், வந்து எல்லாம் பேக் பண்ணிட்டோம். இப்போ வந்து வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாம் கிளம்புறோம். எங்கள் வீடியோ எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எல்லாருக்கும் பாய்.